Welcome to Aadhira's kitchen. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு ஏளனமாக பார்த்தவங்களை நம்மளை தலை நிமிர்ந்து பார்க்க வையுங்கள், பணம் கோடிக்கணக்கில் பெருகும், சித்ரா பவுர்ணமியில் ஆரம்பிங்கள், கொழுத்த பணக்காரர் ஆகலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் இல்லைன்னா நம்மளை ஒரு கிள்ளு கீரை மாதிரி பார்க்குறது. நம்மளை பெரியவங்க வயசில் பெரியவங்களாக இருந்தால் கூட அந்த வயசுக்கு இப்போ மரியாதை கொடுக்கறது கிடையாது. பணம் இல்லை அவங்கக்கிட்ட அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒரு மட்டமாக ஏதோ இவங்களால் கொடுக்கவே முடியாது, இவங்களால் எதுவுமே செய்யவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நம்மளை ஏளனமாக பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, அந்த மாதிரி ஏளனமாக பார்த்தவங்களை நம்மளுக்கு மனசு எந்த அளவுக்கு நோகும் தெரியுங்களா? அந்த நேரம் நம்மக்கிட்ட இந்த பணம் இல்லாத போயிடுச்சே, நம்ம இந்த பணம் இருந்திருந்தால் இந்த வேலையை முடிச்சிருக்கலாமே, பணம் இருந்தால் இதை நம்ம பண்ணியிருக்கலாமே, இந்த ஒருத்தவங்கிட்ட போய் கையேந்திர நிலமை நம்மளுக்கு வந்திருக்காதே அப்படின்றது நம்ம மனசுக்கு இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தவங்கிட்ட போயிட்டு நம்ம கையேந்தி காசு கேட்கும் பொழுது அவங்க அந்த ஒரு ஆசையோட ஒரு கடனாக வாங்கிறது ஒரு விஷயம். அதே சொந்தக்காரங்க கிட்ட போய் கையேந்திரம் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு விஷயங்க. அது வாழ்க்கையில் அந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கும் நான் கேட்டுக்கிறேன், நான் வேண்டிக்கிறேன், அந்த மகமாயி மேல்மருவத்தூர் அம்மாவை வேண்டிக்கிறேன், மலையனூர் அங்காள பரமேஸ்வரி வேண்டிக்கிறேன். பணம் காசோட நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். இப்போ நம்ம சித்ரா பௌர்ணமி என்பது ரொம்ப பிரசித்தமான ஒரு விஷயம். சித்ரா பௌர்ணமினாலே எந்த விசேஷமும் பௌர்ணமியும் கொண்டாடாதவங்க கூட அந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அப்படின்ட்டு ஆத்தங்கரை இருக்கிறவங்க ஆத்தங்கரைக்கு போவாங்க, கடற்கரை ஓரம் போய் உட்காந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு, ஏன்னா நிலா வெளிச்சம், அந்த நிலா வெளிச்சத்தில் நம்ம உட்காரும் பொழுது நமக்கு என்ன வரும்னா சந்திரன் ஆதிக்கம் நம்ம மேலே அதிகமாக இருக்கும், பணம் காசு அதிகமாக புரளும். அந்த பணத்துக்கு கொடுக்குற மரியாதை மனுஷாளுக்கு கொடுக்க மாட்றாங்க பாருங்க. அவங்களுக்கு அவங்க எதிர்க்க நம்ம தலை நிமிர்ந்து வாழணும். அப்படி இருக்கும்போது இவங்க நம்மக்கிட்ட வந்துருவாங்களோ, நம்மக்கிட்ட காசு கேட்டுருவாங்களோ, நம்மக்கிட்ட பண்ணிடுவாங்களோன்ட்டு நம்மளை ஒரு உதாசீனப்படுத்துகிறவங்க நிறைய பேர். நீங்கள் நான் இப்போ வீடியோவில் சொல்ல சொல்ல அம்மா என் வாழ்க்கையில் நடக்கிறது அப்படியே சொல்கிறீங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்கு கொடுக்குறீங்க. நான் பேசுகிறது அத்தனையுமே என்னோடய வாழ்க்கையில் நடக்குதுமா, நான் என் சொந்தக்காரங்கிட்ட என் கூட பிறந்தவங்கக்கிட்ட நான் போய் கையேந்திருக்கேன், கடன் கேட்டிருக்கேன். கடனாக கேட்டால் நம்ம இது வட்டி கொடுக்குறோம், இருந்தாலும் அவங்க அந்த நம்மளுக்குரிய மரியாதையை அப்படியே மைனஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் உண்மை. பணம் தான் பத்தும் செய்யும். சரி, இந்த சந்திரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கணும். அம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த இந்த ஏரி அந்த அந்த கரையோரம்லாம் இல்லை, கடலும் இல்லை, நாங்கள் மொட்டை மாடியில் போய் உக்காந்துருக்கோம். தாராளமாக உக்காந்து சாப்பாடு செஞ்சுமே மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிடுங்க. ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த மொட்டை மாடியில் இருங்க. அந்த சந்திரன் ஆதிக்கம் நம்ம மேலே அதிகமாக நம்ம படட்டும். இதற்கான ஒரு முறையும் நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்கிறேன். முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நான் போர் அடித்தேன்னா ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள், தப்பு இல்லை. நான் சில சில விஷயங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களாம் என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரு சில குறிப்புகள்லாம் அவங்களுக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சிச்சின்னா தொடர்ந்து பாருங்கள், ஓகேங்களா? முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க, அதனால் நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு இந்த நம்ம மேலே பௌர்ணமிக்கு சந்திரனில் போய் உட்காடுறோம். இதுக்கு முன்னாடி 6 மணிக்கு நம்ம இந்த ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம். இதை நான் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும், எந்த இடத்துல வைக்கணுன்றது தான் அந்த ஐதீகமே இருக்குது. பணம் நம்மக்கிட்ட பன்மடங்கு பெருகும். நம்மளை ஏளனமாக பார்த்தவங்களை நம்மளை நிமிர்ந்து பார்க்க வைக்கிற மாதிரி வன வழிபாடு இது. இந்த முறையை நீங்கள் பின்பற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமிக்கு, ஏன்னா நம்மளுடைய தமிழ் மாதத்தில் மொதல் பௌர்ணமி இது. நம்ம தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி கூட இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் நம்மளுடைய மனசு முழுவதும் நம்மளை ஏளனமாக பார்த்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணுன்றத மனசு தான் நம்மளுக்கு இருக்கும். எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் முன்னேறிடணும், எப்படியாவது யார்கிட்டையும் நம்ம போய் நிற்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு இருக்கும். கடன் வாங்கக்கூடாது, கடனுக்கு பதில் சொல்லக்கூடாதுன்ற எண்ணம் தான் இருக்கும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு, விரலி மஞ்சள் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது எல்லாமே என்ன செய்யணும், எங்கே வைக்கணுன்றது முறை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை கொஞ்சம் இதில் இருந்தாவது கொஞ்சம் பாருங்கள் தொடர்ந்து, அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு விரலி மஞ்சள் எடுத்திருக்கிறேன், ஒரு வசம்பு எடுத்திருக்கிறேன். வசம்பு இன்னும் கூட நீட்டாக இருந்தால் கூட நல்லது தான். இது உடச்ச வசம்பு தான் எனக்கு இப்போ கிடச்சிது கையில், அதனால் காட்டுறேன். நீட்டு வசம்பு எங்கேயோ வச்சுருக்கிறேன். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் என்பது மார்வாடிகள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய காயில் இந்த ஜாதிக்காய் ஒன்று. அந்த விரலி மஞ்சளும் பாருங்களேன், எங்கெல்லாம் அந்த விரலி மஞ்சள் மாலை நம்ம போடுறோமோ, நம்ம தெய்வத்துக்குன்னு போய் போட்டுட்டு வரோமோ, அப்படியே நம்ம வீட்டில் பணம் என்பது பற்றாக்குறை என்பது இல்லாமல் போகும். அடுத்தது இது வந்து கொட்டைப்பாக்கு, ஓகேங்களா? இந்த பாக்குக்கே உரியது என்னென்னா அந்த இடத்துல ஒரு ஐஸ்வர்யம். நம்மளுடைய விசேஷங்களில் பார்த்தீங்கன்னா பாக்கு, வெத்தலை பாக்கு இல்லாத விசேஷமே இருக்காது. நம்மளுடைய இந்துக்கள் முறைப்படி சொல்கிறேன்.
வெற்றிலை பாக்கு உடனே சேர்த்து தான் நம்ம அந்த விசேஷத்தையே நம்ம கொண்டாடுவோம் இல்லைங்களா? இந்த பௌர்ணமி அன்னைக்கு நான் இதெல்லாம் 6 மணிக்கு இது நீங்கள் செஞ்சுருங்க. விளக்கு ஏற்றி வைப்போம். எப்படியும் பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமியாக இருக்குது. மொதல் நாளே 11ஆம் தேதியே அது பிறந்துடுது. அதனால் நீங்கள் வந்து மறுநாள் வரைக்கும் அது பௌர்ணமி இருக்குது. 12ஆம் தேதி தான் ஆனால் பௌர்ணமி, ஓகேங்களா? சித்ரா பௌர்ணமி கரெக்டாக 12ஆம் தேதி திங்கக்கிழமையில தான் வருது. அதனால் அந்த திங்கக்கிழமை ஈஸ்வரனை நினச்சி இது நீங்கள் செய்யுங்க. பிறை சூடன்ற சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி நினச்சிக்கலாம். இல்லை மகாலட்சுமியை நினச்சிக்கலாம். சந்திர பகவானே நீங்கள் வேண்டிக்கோங்க. இதுக்கு ஒரு 100 ரூபாய் நோட்டு இல்லை 500 ரூபாய் நோட்டு கூட வைங்க. ஏன்னா இருக்கிறதுலே பெரிய நோட்டு 500 ரூபா நோட்டு தான். இல்லை நான் 5000 வைக்கிறேம்மா, வைங்க. ஏன்னா அந்த ஒரு பணம் தான் பணத்தை இழுக்கும். எப்பவுமே நம்ம பையில் பணம் எடுத்துகிட்டு போனால் தான் பணத்தை இழுக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக இதை செஞ்சு வச்சுட்டு நான் சும்மா உக்காந்துட்டா போதுமான்னு நினைக்காதீங்க. உழைக்கணும், உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம். எப்பவுமே உழைத்தால்தான் உயர்வு தரும். சரி, இப்போ இந்த பணத்து கூட ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு, ஒரு ஜாதிக்காய் வச்சுருக்கேன், 2 கொட்டைப்பாக்கு வச்சுருக்கிறேன். அது கூட இன்னும் ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை சேர்த்து செஞ்சு நான் முதல்ல என்ன பண்ணேன்னு கடைசியில் வீடியோவில் நான் சொல்கிறேன், இப்போ சொல்லிக்கிட்டே தான் வரேன். அது கூட 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டேன். அடுத்தது இது கூட என்ன சேர்க்கணும் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த வீட்டிலலாம் நிம்மதிங்க, ஒரு சந்தோஷம், ஒரு அருமையான ஒரு வாழ்வு. இந்த பச்சை கற்பூரம் பாருங்கள், நிறைய வாங்கி 30 ரூபாய் இந்த டப்பா. இது நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கட்டும். நம்ம பூஜை அறையில் இந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும். ஜாதிக்காய் இருக்கட்டும், வசம்பு இருக்கட்டும், விரலி மஞ்சள் இருக்கட்டும், 1 ரூபாய் நாணயம் இருக்கட்டும், 100 ரூபாய் இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு பணத்தை பெருக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்து அந்த மஞ்சள் கலர் துணியில் அழகாக அதை மடிச்சிடுங்க. நீங்கள் மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா பச்சை கலர் ஓகே, சிகப்பு கலர் ஓகே, எந்த கலராக இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். அதில் நீங்கள் நல்லா மடித்து இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல மொட்டை மாடிக்கு நம்ம போக போகிறோம். ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் வச்சு அதை கொண்டு போய் நிலா வெளிச்சத்தில் வைங்க. சந்திரன் ஆதிக்கம் அதில் நல்லா பரவட்டும். அந்த பணத்துக்கு மேலேயும் அந்த துணி மேலேயும் கண்டிப்பாங்க இரவெல்லாம் நீங்கள் உட்காந்து பாருங்கள், அடுத்த பௌர்ணமிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். சந்திர பகவான் ஆதிக்கம் அதிகம் உள்ள இடம் திருப்பதி. நல்லா இதில் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சந்திரன் ஆதிக்கம் இருந்தாலே நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும். இதை நீங்கள் அங்கே வச்சுட்டு நைட்டெல்லாம் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வைங்க, இல்லை பூஜை அறையில் வைங்க, நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் இந்த காசை நீங்கள் எடுத்து செலவு பண்ணிக்கலாம். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.